உங்களுக்காக அவர் ஏழையானார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுக்காக அவர் ஏழையானார். உங்களுக்காக நமக்காக இயேசு கிறிஸ்து ஏழையானார். எங்கே ஏழையானார்? சிலுவையிலே ஏழையானார். ஏழையானார் என்பது இது பொருளாதார ரீதியாக வறுமை விட்டார் என்பது அல்ல. பரிசுத்தமாகிய கடவுள் நம்முடைய பாவங்களை சுமந்தபடினாலே பாவ ரூபமானார். இது ஏழ்மை. இது அவர் ஏழையானதை குறிக்கிறது. ஆசீர்வாதத்தை கொடுக்கிற இயேசு முன்முடியில் சாபங்களை சுமந்து சாபரூபமானபடினாலே அவர் ஏழையானார். சாபரூபம் அவர் ஏழையாக்கியது. ஆரோக்கியத்தின் தெய்வீக சுகத்தின் தெய்வீக வல்லமை பெற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து நாம் சுகப்பெறும்படியாக வலிகளையும் பிணிகளையும் நோய்களையும் சுமந்து கொண்டபடியினாலே, நோயுற்றவராய் காயமுற்றவராய் காணப்பட்டபடியினாலே அவர் ஏழையானார். மகிமையும் மாட்சிமையும் நிறைந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்காக அவமானத்தை சுமந்தபடியினாலே அவர் அங்கு ஏழையானார். பாவத்து நிமித்தம் மீட்பின் ஆடை இழந்த நாம் அந்த இரட்சிப்பின் ஆடையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே நிர்வாணியாக மாறினாரே, அது நமக்காய் அவர் ஏழையானதை குறிக்கிறது. எல்லாவற்றுமாக உயிரை அளிக்கக்கூடிய ஜீவனுள்ள கடவுள், உயிருள்ள கடவுள் சிலுவையிலே மரணத்தை தன்மையை சுமந்து கொண்டு ஜீவனை நமக்கு கொடுத்தாரே, இதன் வழியாக அவர் ஏழையானார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான, நாம் ஒன்றை பெரும்பொருட்டு ஆவிக்குரிய ஜீவியத்திலேயே ஆன்மீக வாழ்க்கையிலே நாம் ஒன்றை பெரும்பொருட்டு அவர் எதையெல்லாம் ஏற்கக்கூடாதோ அதெல்லாம் ஏற்றுக்கொண்டபடினாலே அவர் ஆண்டவரின் பார்வையில் ஏழையாக மாறுகிறார். ஏழையாக இருக்கிற நாம், ஏழையாக இருக்கிற நாம், பாவியாக இருக்கிற நாம் பரிசுத்தமாக ஒரு உதாரணம், பாவியாக இருக்கிற நாம் பரிசுத்தராகும்படியாக, ஏழையாக இருக்கிற நாம் செல்வந்தராகும்படி இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையிலே ஏழையானார் என்பதை உணர்வோம். எத்தகைய செயல்களை கடவுள் நமக்கு செய்திருக்கார் என்பதை அறிவோம். நன்றி உள்ளவர்களாக இருந்து அவர் பெற்றுக்கொண்ட செல்வத்தை காத்துக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.